கிடையாது. ஏன்னா இவர் எப்படி சுற்றி திரிந்தார்? நன்மை செய்கிறவராக சுற்றி திரிந்தார். தலை சாய்க்க இடமில்லாமல் சுற்றி திரிந்தார். அப்படி ஒரு பின்னாடியே போகிற கூட்டம். எல்லாருக்கும் ஒரு யோசனை வருது, யூத மதத்தில் இருக்கும்போது ஓய்வு நாள் கோயிலுக்கு போவோம், கை கழுவாம சாப்பிட்டா ஒரு சட்டம் இருக்குது இப்படின்னு எல்லாருக்கும் ஒரு சட்டம் இருந்துச்சு. ஆனா ஏசாமி பின்னாடி போனா ஒண்ணும் இல்லை. அவர் போறாரு, திடீர்னு உட்காராரு, பிரசங்கம் பண்றாரு. இயேசு நடந்து போறாரு, திடீர்னு ஒருத்தர் சுகவீனமா பட்டிருக்குன்னு தூக்கி எழுப்புறாரு, முப்பத்தி எட்டு வருஷம் படுத்துட்டு இருந்தோன்னே. திடீர்னு கோவில் உள்ள போறாரு, கோவில் உள்ள போனா அங்க கூட பதினெட்டு வருஷம் கூனியா இருந்தவங்களை நிமிர செய்யறாரு. ஒரு கல்யாணத்துக்கு போறாரு, கல்யாணத்துக்கு போனா அங்க கல்யாணத்துல தண்ணீரை திராட்சை ரசமா செய்யறாரு. இங்க எங்கும் ஒரு ஒரு அமைப்பு, ஒரு சட்ட ரீதியான ஒரு வழிபாட்டு முறைமையை கொடுக்கவில்லை. அப்ப எல்லாருக்கும் ஒரு குழப்பம் வருது, இது எப்படி என்ன பண்றது, இதை தெரியலையே, இதுக்கு என்னன்னு கொடுக்கலாம், இவங்க என்ன பண்ணலாம், இவங்க பேரெல்லாம். இப்ப ஏசாமி என்பவர் அப்போ அவர் ஏன் இதை செய்தார் என்று சொன்னால், அவர் ஒரு சட்ட திட்டத்துக்கு உட்படாதவர் என்ன ஏன் என்று பார்க்கின்ற பொழுது, இயேசுவானவர் வாழ்வையே அவர் வழிபாடாக மாற்றினார், வாழ்க்கையே ஒரு ஆராதனையாக மாற்றினார். நீங்க நம்ம இங்க உட்கார்ந்து பண்றது இல்ல, வாழ்க்கையை நாம் எப்படி மாற்றணும், வழிபாடாக மாற்ற வேண்டும். அதனாலதான் இயேசு நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது இயேசு காலத்துல அவருக்குன்னு ஒரு மார்ட்டின் லூத்தர் பிரிஞ்சாரு. எதுல இருந்து? கேத்தலிக் சர்ச்ல இருந்து பிரிஞ்சார். அது கூட அவரும் கூட திருச்சபை ஆரம்பிக்க வேண்டும் என்று நோக்கோடு இல்லை, ஆனால் இன்னைக்கு ஸ்ட்ரக்சரா உருவாயிடுச்சு. அதே போலதான் இயேசுவானவரும் பிரிந்தார். இயேசுவானவரும் இந்த உலகத்திலிருந்து பிரிந்தார். இயேசுவானவரும் வாழ்க்கையில் இங்க வாழும்போது இந்த உலகத்திற்குரிய ஒரு காரியத்தையும் அவர் செய்யவில்லை. இயேசு அரெஸ்ட் பண்றாங்க, அரெஸ்ட் பண்ணி ஏரோது கிட்ட கொடுக்குறாங்க, அவரை நிறுத்துறாங்க. ஏரோது முன்னாடி போனா அவர் என்ன சொல்றாரு, இவர் தண்டிக்கும்படி எந்த குற்றமும் செய்யலன்னு ஏரோது சொல்லி யாருக்கிட்ட அனுப்புறாரு? பிலாத்துவிடம் அனுப்புகிறார். பிலாத்து பார்க்கிறாரு, சரி ஒருவேளை இவர் அரசாங்கம் சமய முறைப்படி அவர் எதுவும் செய்யவில்லை என்று ஏரோது சொல்கிறார். சமயத்தின் அடிப்படையில அவர் தவறு செய்யலை, எங்க கோயில்ல சட்டத்திட்டம் இருக்குது, அந்த கோயிலுக்கு உட்பட்டு அவர் செய்யல. மறுபடியும் பிலாத்துவிடம் கொண்டு போறாங்க. பிலாத்துவும் என்ன சொல்றாரு, அவரு போய் பார்க்கிறாரு, ஏதாச்சும் ஒரு சட்டத்துல இடம் இருக்குதா, இவர் எதனா தீங்குக்கு உட்படுத்தலாம், இல்ல எதனா தண்டனைக்கு உட்படுத்தலாம் இவர் சொல்லி பார்க்கிறாங்க. ஆனா பிலாத்து கையிலையும் இவர் தண்டனைக்கு உட்படுற மாதிரி எதுவும் கிடையாது. இப்ப காரணம் என்ன? ஆனால் இந்த சமூகத்தில் ஒரு மாற்றம் நடந்திருக்கிறது. இவரை சார்ந்த ஒரு கூட்டமே போய்விட்டாங்க. அந்த பைபிள்ல இருக்குது, எல்லாம் உலகத்தாரெல்லாம் அவன் பின்னாடி போறாங்க. இப்ப ஏதோ ஒரு தாக்கம் இங்கே நடந்திருக்குது, அதுல ஏதோ ஒரு பிரச்சனை இங்கே நடந்திருக்குது, அல்லது ஏதோ ஒரு இயக்கம் இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனா அந்த இயக்கத்தை தண்டனைக்கு உட்படுத்தலாம்னு பார்த்தா என்ன இல்லை, ஆதாரம் இல்லை. ஆனா ஏதோ ஒண்ணு என்ன நடந்திருக்குது, சமூகத்தில் மாற்றம் நடந்திருக்கு, ஏதோ ஒரு நிகழ்ச்சி இங்க நடந்திருக்குது. சரி, அதுக்கான காரணத்தை போய் அறியலான்னு பார்த்தா ஒண்ணும் கிடையாது. அப்ப ஏசாமி, அப்ப அது தெய்வீகத்தினுடைய வெளிப்பாடு. உலகமே அவன் பின்னாக போய் கொண்டிருக்குதுன்னு கூப்பிட்டு அவனை கூப்பிட்டு கேட்டா அதுல எந்த தவறும் கண்டுபிடிக்க முடியல.
அப்போ அவர் செய்தது எல்லாமே இந்த உலகத்திற்குரிய காரியத்தை செய்திருந்தால் நிச்சயம் அவரிடம் தண்டனைக்கு உட்பட்டிருக்கலாம். அவர் செய்தது முழுக்க முழுக்க விண்ணுலகு. அதான் சொன்னார், நான் வந்து இந்த உலகத்துக்கு சார்ந்ததை செய்யல, மேல் உலகத்துக்கு பரலோகத்துக்கான காரியத்தை தான் நான் செஞ்சிருக்கிறேன்னு சொல்லிட்டு கடவுள் சொல்றாரு. அதான் நம்மையும் சொல்றாரு, நீங்க இங்க எதுவும் சேர்த்து வைக்காதீங்க, எல்லாம் எங்க சேர்த்து வைங்க. ஆமா, அப்ப கடவுள் விரும்புவது அவர் செய்த காரியம். அப்ப என்ன செஞ்சாரு? ஒரு உதாரணத்துக்கு நான் உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னா, ஒரு ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறுகணத்தை, ஆமா, ஒரு கன்னத்தில் அறைந்தால் மறு கன்னத்தில் நீ அடின்னு சொல்றதுதான் இந்த உலகத்தினுடைய சட்டம். அதுக்கு தண்டனை இருக்குது. அப்ப மறு கன்னத்தை காட்டுவது என்பது எந்த உலகத்திற்குரியது? அது அதனாலதான் தவறு கண்டுபிடிக்க முடியல. புரிஞ்சுதுங்களா? நான் ஒரு கன்னத்தில் என்ன ஒருத்தர் அரைஞ்சான்னு சொன்னா அவரே கன்னத்தில் அவனை அறைந்தால் அது இந்த உலகத்திற்கு தண்டனை. ஆனால் என்னை அறைந்தவனை நான் இன்னொரு கன்னத்தை காட்டும் பொழுது அது அந்த உலகத்தில் சேர்த்து வைக்கிற ஒன்று. அதனாலதான் இயேசு கிட்ட தவறு கண்டுபிடிக்க முடியல. அவர் செய்தது எல்லாமே வந்து விண்ணகத்தை சார்ந்தது. அப்பேற்பட்ட அரசே கை கழுவு, உலகமே போனாலும் கூட ஒன்றும் புரியாம இதுக்கு தண்டனை தீர்ப்பு கொடுக்க முடியாம கைகளை கழுவுறாங்க இல்லையா? அன்பிற்குரியவர்களே, அப்ப நாம் தெரிந்து கொள்ளப்பட வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், இங்கே செய்கின்ற செயல்பாடுகள் கடவுளை மகிமைப்படுத்த வேண்டும். அது மனிதரை பிரியப்படுத்த வேண்டும் என்று இருந்திருந்தால் நிச்சயம் இயேசுவானவர் தண்டிக்கு உள்ளாக்கப்பட்டிருப்பார். அவர் ஒரு பொழுதும் அவர் இந்த உலகத்திற்குரிய காரியத்தை செய்யவில்லை என்பது நமக்கு தெளிவாக தெரிகிறது. அதனால்தான் ஒருவன் உன்னோடு கூட ஒரு மைல் தூரம் வரான்னு சொன்னா அவனோடு இரண்டு மைல் தூரம் நடு. இப்ப இப்பேற்பட்ட தியாகத்தை ஆண்டவர் இங்கே கற்றுக் கொடுத்திருக்கிறார். இது தியாகம் என்பது இங்கே வேண்டுமானால் உனக்கு இழப்பாக இருக்கலாம், ஆனால் இங்கே செய்கிற தியாகம் என்பது அங்கு ஆசீர்வாதமாய் மாறுகிறது என்பதை இயேசுவானவர் இப்படியாக அவர் தண்டனைக்கு உட்படுத்தினார் என்று சொல்லி நாம் இங்கே பார்க்கிறோம். இந்த நிலையில் தான் அவர் தண்டனைக்கு உட்படுத்தப்பட்டு சிலுவைக்கு தள்ளப்படுகிறார். இயேசுவின் கூட அநேக சீடர்கள் இயேசுவை பின்பற்றினார்கள். அநேக பேர் இயேசுவை சிலுவையில் ஏற்றார்கள், சிலுவையில் ஒப்பு கொடுப்பதற்காக இருந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். இயேசுவை காட்டி கொடுத்தது யூதாஸ் காரியோத், இயேசுவை மறுதலித்தது பேதுரு. இப்படி எல்லாரும் இயேசு பின்னாடி, அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா பே-, பேதுரு சொன்ன வார்த்தை, நீங்க செத்தா கூட யார் கூட இருப்ப, நீ மரித்தாலும் நான் உன்னோடு வருவேன் என்று சொன்னார்.
இப்படி சீடர்கள் எல்லாம் அவரவர் தேவைக்காக இயேசுவை பின்பற்றியிருக்கிறார்கள். ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு இயேசுவை ஏற்றிருக்கிறார்கள், அல்லது ஏதோ ஒரு எதிர்பார்ப்போடு கிறிஸ்துவை ஏற்றிருக்கிறார்கள் என்கிற சிந்தனையில் நாம் பார்க்கின்ற பொழுது இந்த இடத்துல முதல் இடத்துல நாம் பார்க்கும்போது இயேசுவின் சீடர்கள் அங்கே திருவிருந்து முதல் முதல் திருவிருந்து வழிபாட்டிலே அவர்கள் இருக்கிறார்கள். முதல் திருவிருந்து வழிபாட்டிலே அவர்கள் இணைவதை பார்க்கலாம். எடுத்து வாசிங்களேன். மத்தேயு இருபத்தி ஆறு இருபது. மத்தேயு இருபத்தி ஆறு இருபது.
சாயங்காலமானபோது பன்னிருவரோடும் கூட அவர் பந்தியிருந்தார்.
ஆ. ஆ. எத்தனை பேர் கூட பந்தி இருந்தாரு? சாயங்காலம் ஆன போது பன்னிரெண்டு சீடர்களும் அவர் ஒருவரும் பதிமூன்று பேர் இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன், அதுல இருபத்தி ஆறு முப்பத்தி ஏழாவது வசனம்.
பேதுருவையும் செபெதேயுவின் குமாரர் இருவரையும் கூட்டிக்கொண்டு போய் துக்கமடையவும் வியாகுலப்படவும் தொடங்கினார்.
ம் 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 ரைட். இப்ப எத்தனை பேர் இல்லாம போயிட்டாங்க? பத்து பேர் கிடையாது. மறுபடியும் எடுத்து வாசிங்களேன். சிலுவையில் அண்டையில் இருக்கும் பொழுது மூன்றாவது வார்த்தை, நேற்று நாம் கேள்விப்பட்ட மூன்றாவது வார்த்தையில யார் இருந்தது? இதோ உன் தாய், இதோ உன் மகன் என்று சொல்லும் பொழுது ஒருவன் சிலுவையின் அண்டையில் நிற்கிறார். யார் அவரு? ஆமா. அப்போ பன்னிரெண்டு உலக இவர் இருக்கும் பொழுது உலகமே அவர் பின்னாக போனது. எழுபது சீடர்களும் பின்னாக போனாங்க. அப்படி போகும்பொழுது கெத்செமனே தோட்டத்தில் கடைசியாக இருந்தது பன்னிரெண்டு பேர். மறுபடியும் அவர் இந்த திருவிருந்து, முதல் திருவிருந்திலே பன்னிரெண்டு பேர் இருக்கிறார்கள். இரண்டாவது கெத்செமனே தோட்டத்திற்கு போகும்பொழுது ரெண்டே பேர் தான் இருக்கிறார். அவர் சிலுவைக்கு போகும்போது எத்தனை பேர் இருக்கிறாங்க? அவர் சிலுவையில் அறைந்த பிற்பாடு யாருமே கிடையாது. இதுதான் இயேசுவினுடைய சீடர்கள். இதுதான் இயேசுவினுடைய சீடர்களுக்கு இருந்த குணாதிசயங்கள். இல்ல, நாம் திரும்பி பார்க்க வேண்டும். ஒருவேளை இயேசு எதிர்பார்ப்பது நம்மை கிறிஸ்தவராக அவர் எதிர்பார்க்கவில்லை, அவருடைய சீடராக தான் நம்மை எதிர்பார்க்கிறார். அவருடைய சீடராக வாழ வேண்டும் என்றுதான் அவர் பெருமை கொள்கிறார். நாம் கிறிஸ்தவராக வாழ்வது பெருமை அல்ல, அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுகிற, அவருடைய கற்றுக் கொடுத்த போதனைகளை உள்வாங்கி வாழ்க்கையில் காட்டுகிற சீடர்களை தான் அவர் எதிர்பார்க்கிறார். அப்போ உலகமே போன கூட்டம் அது பன்னிரெண்டு பேராய் மாறுகிறது, இரண்டு பேராய் மாறுகிறது. அப்ப இயேசுவினுடைய வழி என்பது ஏதோ ஒரு அரசாட்சியை நிறுவப் போகிறார், அவர் இந்த உலகத்திலே ஒரு பெரிய ராஜாவாக மாற போறாரு, ஆகையினால் அவர் பின்னாடி போனாங்க. அதனாலதான் யோவானும் யாக்கோபுடைய அம்மாவும் கூட என்ன சொல்றாங்க, எங்க உம்முடைய ராஜ்யத்துல ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, அவங்களுக்கு எதனா ஒரு போஸ்டிங் கொடுன்னு நினைச்சாங்க. அவரு அதுக்கப்புறம் அவங்கள பத்தி பேசுறதே கிடையாது.
அதுக்கப்புறம் இங்கே யூதாஸ் காரியோத்தும் அவன் ஒரு பணப்பையை கையில் வைத்திருந்தான். நிச்சயம் ஒரு அரசாட்சியை அமைப்பார் என்று நினைத்தான். அதுவும் வேலைக்கு ஆகுற மாதிரி தெரியல. அதனாலதான் உடனே அவன் போய் அவர்கிட்ட ரேட் பேச போறான். அவங்க கிட்ட என்ன பண்றாரு? அவங்களோடு கூட விலை பேசுவதற்கு தன்னை ஈடுபடுது. ஏன்னா இவர் வந்தாரு, கோவிலை பத்தி தவறா பேசிட்டு இருக்கிறாரு, ரோம ஆட்சியை பத்தி தவறா பேசுறாரு, அப்ப இவர் நிலைக்க மாட்டாரு, இவர் எப்படியாச்சும் என்ன பண்ணிடுவாங்க, இவரை காலி பண்ணிடுவாங்க. அப்ப நம்ம வேணாம்னு சொல்லிட்டு நமக்கு தேவை பணம், அந்த பணத்தை மட்டும் இருந்தா போதும். நம்ம இவ்வளவு நாள் இவர்கிட்ட ஒரு எதிர்பார்ப்போடு சுத்திட்டு இருந்தா அந்த எதிர்பார்ப்பு கிடைக்கலன்னு காட்டி கொடுக்குறான். பேதுருவும் கூட நான் உன்னோடு மரிப்பேன், உன்னோடு இறப்பேன் என்று சொன்ன ஒரு நபர், நானா மரிக்க போறேன், நானா மரிக்க போறேன்னு அந்த திருவிருந்துல கேட்ட ஒரு மனுஷர் மறுபடியும் எத்தனை நாள் மடிக்கிறார்? ஒரு பெண்மணி போய் கேட்குறாங்க, அந்த குடத்துல தண்ணி எடுத்து போய் விசாரணை நேரத்துல கேட்கும்போது அந்த மனுஷர் யார் வந்து இவன் கூட அந்த உன் கூட அந்த மனுஷன் தானே, உனக்கும் தெரியுமேன்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு? எனக்கு அவர் யார் என்றே தெரியாது, முதல்ல நான் யாருன்னு உனக்கு தெரியாது, நானே வேற ஆளு, நீ தவறான ஆளுகிட்ட வந்து கேட்டுனுக்கிறமா அப்படின்றாரு. இவர் இயேசு அவருக்கு தெரியாதுன்னு சொல்ல என்ன சொல்றாரு? நீ வந்து யார்கிட்ட பேசுறது தெரியாம பேசி, நான் அந்த ஆளா, நான்லாம் கிடைக்க கிடையாது, அவர் கூட சுத்த மாட்டேன். இப்ப சீடர்களுடைய தன்மையை பாருங்க. சிலுவைக்கு முன்பாக இருக்கிற சீடர்கள் வேற தைரியமா என்ன பண்றாங்க? கை கழுவிட்டு தான் சாப்பிடணுன்ற முறையை இவங்க கை கழுவாம சாப்பிடுறாங்க. யார் கூட இருக்கிற தைரியம்? இயேசு கூட இருக்கிற தைரியம். பேதுருவே கேட்கிறான், கடல் மேல் நடந்து வரேன்னு கேட்கிறார். என்ன தைரியம்? இயேசு கூட இருக்கிறார் தைரியம். அப்ப இயேசு இல்லாமல் போக போறாருன்னு தெரிஞ்சு போனா எல்லாம் ஒன் பை ஒன்னா பின்னாடி வாங்குறாங்க. இல்ல போற போக்க பார்த்தா சரியில்லை, நமக்கும் அடி விழும் போல, இல்ல நம்மளும் இந்த பக்கம் அந்த பக்கம் சிலுவையில் அரைஞ்சிருவாங்க போல அப்படின்னு சொல்லிட்டு பயந்து பின்வாங்கப்பட்டவர்கள் தான் அதிகம். ஆக சிலுவையிலும் எந்த சீடர்களும் இல்லை, சிலுவைக்கு பிற்பாடும் எந்த சீடர்களும் இல்லை. எல்லாம் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா எல்லாம் வீடுகள்ல ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நியாயப்படி பார்த்தா எல்லா சீடரும் எங்க இருக்கிறாங்க? சனிக்கிழமை வீடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் மத்தியிலும் ஒரு சில சீடர்கள் பணியாற்றினார்கள். அவர்களை குறித்து தான் நாம் சிந்திக்க போறோம். அதை தான் மையமாக இருக்கிறது. எடுத்து வாசிங்களேன். மூன்று சீடர்கள் இருந்தாங்க. மத்தேயு இருபத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு
போகையில் சிரேனா ஊரானாகிய சீமோன் என்னப்பட்ட ஒரு மனுஷனை அவர்கள் கண்டு,
ரைட், படிங்க.
அவனுடைய சிலுவையை சுமக்கும்படி.
ரைட், இந்த இடத்துல சீரோன் ஊரை சேர்ந்த சீமோன் என்று சொல்லக்கூடிய ஒரு சீடன் அங்கே இருக்கிறான். இதுக்கு முன்னாடி இவரை பத்தி இயேசு கிறிஸ்து ஊழியத்துல பங்கெடுத்த மாதிரி பேசின மாதிரி கிடையாது. ஆனால் இவர்கள் மறைமுகமாக சீடராக இருந்தார்கள். இன்றைக்கும் கூட நிறைய பேரு வேற சமயங்களிலிருந்து கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவங்க இருக்கிறாங்க. தைரியமா வர முடியாது. வீடுகளிலேயே இந்த இப்பேற்பட்ட ஒலிகளை கேட்டுக்கொண்டிருக்கிறான். ஆலயத்திலிருந்து பேசப்படுகிற வார்த்தைகளை வெளியில் நின்று உண்மையாகவே கேட்டுக்கொண்டிருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். இயேசுவை பற்றி நன்கு அறிந்து அதில் போல் வாழ்ந்து கொண்டு வேறு சமயத்தை பின்பற்றுகிறவர்களும் இருக்கிறார்கள். காந்தியடிகளும் பேசும்பொழுது மலைப்பொழுவை தவிர மலைப்பொழுவுக்கு நிகராக எந்த ஒரு மனிதாபிமானத்துக்கு ஒன்றும் இல்லை என்பார். மலைப்பொழுவு இருந்தால் ஒரு மனிதன் வாழக்கூடிய அளவிற்கு அது இருக்கிறது, அவரும் நிரூபிச்சிருக்கிறார். இப்படி பல பேர் இயேசுவினுடைய தன்மைகளை போதனைகளை ஏற்று அறியாமல் இருந்திருக்கு. இந்த இடத்திலே சீரோன் ஊரை சேர்ந்த சீமோன் சிலுவை பக்கமே வராத, இயேசுவை அரெஸ்ட் பண்றதுக்கு முன்னாடியே எஸ்கேப் ஆன ஆட்கள் மத்தியில, இயேசுவை விசாரிக்கும் போது எனக்கு தெரியாதுன்னு சொன்னவங்க மத்தியில சீமோன், சீரோனை ஊரை சேர்ந்த சீமோன் என்பவர் இயேசு உடனே சிலுவை சுமக்கிறவராக இருக்கிறார். இயேசு கூடவே அந்த சிலுவையை தனக்குள் ஏற்கிறவராக இருக்கிறார். அவரும் அந்த சிலுவையில் பங்கு பெறுகிறவராக இருக்கிறார். ஆக நாம் கூட இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்வதல்ல, கிறிஸ்தவர்களாகிய நாம் கிறிஸ்துவுக்குரிய செயல்பாடுகளை செய்யும் பொழுது அதில் பங்கெடுக்கிறவர்களாக இருக்கிறோம். வெறும் ஆலயத்திற்கு வந்து கொண்டாட்டங்களை அனுசரித்து போவது ஒரு முழுமை பெறாது. அவருடன் பங்கு பெறும் பொழுது அது பங்கு முழுமை பெறுகிறதா இருக்குது. இன்னொருத்தர் வாசிங்க, இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஐம்பத்தி மத்திய இருபத்தி ஏழு ஐம்பத்தி ஏழாவது வசனம்.
சாயங்காலமானபோது இயேசுவுக்கு சீஷனும் பரிசேயனுமாயிருந்த யோசேப்பு என்னும் பெயர்கொண்ட அரிமத்தியா ஊரானாகிய ஒரு மனுஷன் வந்து.
ஆ ஆ ஆ ஆ ரைட். அரிமத்திய ஊரானாகிய ஒரு மனுஷன் வந்து எப்ப கேட்கிறாரு? அதுக்கு முன்னாடி அவரும் கூட அந்த ஊழியத்தில் இருந்த மாதிரி தெரியல, இயேசுவோட ஊழிய பயணங்கள் இருந்த மாதிரி தெரியல. ஆனா இவர் எந்த சுச்சுவேஷன்ல வர்றார்? இயேசுவோடு அற்புதத்தை பார்க்காத ஒரு நபர், இயேசுவோடு கூட தைரியமாய் வீதிகளில் பிரசங்கிக்காத ஒரு நபர், இவரும் கூட பயத்தில் இருந்தார். அதை எடுத்து வாசிங்கன்னா மார்க் யோவான் பன்னிரெண்டு நாற்பத்தி ரெண்டு படிங்களேன். யோவான் பன்னிரெண்டு நாற்பத்தி ரெண்டு.
ஆகிலும் அதிகாரத்திலும் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள்.
ஆ ஆ ஆ ம்.
அப்படியிருந்தும் தேவாலயத்துக்குப் புறம்பாக்கப்படாதபடி பரிசேயர் நிமித்தம் அதை அறிக்கை பண்ணாதிருந்தார்கள்.
ம். பரிசேயர் நிமித்தம் இவங்க பயந்துட்டு இருந்தாங்க. நிறைய பேர் சீடர்களா இருக்கிறாங்க, ஏத்து தைரியமா போக முடியல இயேசு பின்னாடி. இவர் பின்னாடி போனா நம்மளை காலி பண்றாங்கன்ற பயந்துட்டுல நிறைய பேர் பரிசேயருக்கு பயந்து இருந்தது இவரும் ஒருவர் என்று. அதே யோவான் பத்தொன்பது முப்பத்தி எட்டு படிங்களேன். பத்தொன்பது முப்பத்தி எட்டு.
இவைகளுக்குப் பின்பு அரிமத்தியா ஊரானும் யூதருக்குப் பயந்ததினால்.
ஆ. ஆ. ரைட். யாருக்கு பயந்ததினால்? யூதருக்கு பயந்ததினால். அப்போ நிறைய பேர் இன்னைக்கு இருக்கிறாங்கல்ல, கிறிஸ்தவர்களா இரு அறியப்பட்டவங்க இருக்கிறாங்க. ஏதோ ஒரு காரணத்திற்காக தன்னை தைரியமாக கிறிஸ்தவர் என்று சொல்ல முடியாது இருக்கிற மாதிரி அன்றைக்கு அவன் யூதருக்கும் பரிசேயருக்கும் பயந்து பயந்து இவ்வளவு நாள் இருந்தான்.
பயந்து பயந்து அவரை பத்தி படிக்கணும்னா லூக்கா இருபத்தி மூணு ஐம்பது வசனம் படிச்சீங்கன்னா அவர் ஒரு தலைமை சங்க உறுப்பினரா இருப்பார். லூக்கா இருபத்தி மூணு ஐம்பதுலாம் அவர் ஒரு நல்லவர், நேர்மையான ஒரு மனிதரா இருந்தார். ஆனால் அவர் தலைமை சங்கத்துல நல்ல ஒரு பொறுப்புள்ள ஒரு நபராக இருந்திருக்கிறாரு. அவருக்கென்று ஒரு தலைவர் பதவி கொடுக்கப்பட்டிருந்தது. மத்தேயு இருபத்தி ஏழு ஐம்பத்தி ஏழுல படிச்சீங்கன்னா அவர் ஒரு செல்வராக இருந்திருக்கிறார். அவர் ஒரு செல்வந்தராக தன்னை காட்சி அளித்திருக்கிறார். ஆக அன்பிற்குரியவர்கள், இப்பொழுது இந்த இடத்திலே பார்க்கின்ற பொழுது அவன் மறைமுகமாகவே கிறிஸ்துவை வாழ்க்கையில் பிரதிபலித்திருக்கிறான். மறைமுகமாகவே கிறிஸ்துவாக வாழ்ந்திருக்கிறான். ஒரு நேர்மையான மனிதராக இருந்திருக்கிறார். தலைமை சங்கத்துல, அது யூதர்கள் சனகரின் சங்கத்துல அவர் ஒரு நல்ல மனிதராக இருந்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் இயேசுவை பின்பற்றியிருக்கிறார். இந்த உலகத்திலும் கூட கிறிஸ்துவை அறியாத மக்கள் எத்தனையோ நன்மைகள் செய்து கொண்டுதான் இருக்கிறாங்க. அவங்க எல்லாம் யாரை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்களா? கிறிஸ்துவை செய்து கொண்டிருக்கிறார். ஒருவேளை டீ கொடுத்து தான் ஆரம்பிச்சிருக்கணும்ல. சரி, இல்லைன்னா நீங்க யாருன்னா ஒருத்தர் போயிட்டு எல்லாருக்கும் மெசேஜ் கேட்டுக்கிட்டே டீ குடிச்சிருங்க. நான் அதை அந்த நேரத்தை கடந்துட்டோம். அதனால யாருன்னா ஒருத்தர் மட்டும் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க, அந்த இருக்கிற இடங்கள் டீ கொடுத்துருங்க, செய்தி கேட்டுட்டே இருக்கிறோம். சரிங்களா? அப்போ இந்த இடத்துல அப்பேற்பட்ட அரிமத்திய ஊரானாகிய யோசேப்பு, மார்க்கு பதினைஞ்சு நாற்பத்தி மூணு படிங்க. மார்க் பதினைந்து நாற்பத்தி மூணு. மார்க் பதினைந்து நாற்பத்தி மூணு.
கனம் பொருந்திய ஆலோசனைக்காரனும் அரிமத்தியா ஊரானும் ஏரோதிய ராஜ்யத்தர ராஜ்யர்காவுமாகிய யோசேப்பு என்பவன் வந்து பிலாத்துவினிடத்தில் துணிந்து போய் இயேசுவின் சரீரத்தைக் கேட்டான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ரைட். இவர் எப்படிப்பட்டவர்? ஒரு தலைவராக இருக்கிறாரு, ஒரு ப-, மதிக்கத்தக்க ஒரு மனிதராக இருக்கிறாரு. என்ன பண்றாரு இவரு? எப்படி பிலாத்து கிட்ட போறார்? லாஸ்ட் வரை படிங்க. எப்படி பிலாத்து கிட்ட போறார்?
பிலாத்துவினிடத்தில் துணிந்து போய்.
துணிந்து போய். அப்ப சிலுவையை சுமக்க வேண்டும் என்று பயந்து எத்தனையோ சீடர்கள்லாம் போயிட்டாங்க, பின்னாடி ஓடிட்டாங்க. பயந்து தானே ஓடினாங்க, பயந்து தானே காட்டி கொடுத்தாங்க, பயந்து தானே மறுதளிச்சாங்க, பயந்து தானே சிலுவை கிட்டேயாச்சும் போய் நிக்கலாம் அப்படின்னு நினைச்சு நினைச்சு ஓடிட்டாங்க. இன்னைக்கும் பயந்துட்டு வீடுகள்ல தான் இருக்கிறாங்க, அறை வீட்டுகளை பூட்டி கொண்டு இருக்கிறாங்க. ஆனால் இதன் மத்தியிலே போய் இயேசு பிலாத்து வந்து விசாரணை நடத்தும் போது யாராகிலும் இவருக்கு வருவாங்களான்னு கூட காத்துட்டு இருந்தாராம். சரி, இவனை குறித்து யாராகிலும் சொல்லுவாங்க, இவர் ஒரு நல்லவர் ஒருத்தர் சொன்னா கூட அது மூலமா அவருக்கு நியாயத்தீர்ப்பு வாங்கி தரலாம். இவரை விசாரிக்கும் போது கூட ஒருத்தரும் வரலையா. இயேசுவை விசாரிக்கும் பொழுது நாங்களாம் இயேசுவின் கூட்டம் அப்படின்னு யாருமே சொல்லலை. அது பிலாத்துக்கு பெரிய பாதிப்பு. இல்ல ஒருத்தர் தவறு செஞ்சுட்டான்னா ஒரு பத்து பேர் இருப்பாங்களா நல்லது இவர் நல்லது செஞ்சாருன்னு சொல்றதுக்கு. உலகமே போனாங்க, ஆனா ஒரு பத்து பேர் கூட பிலாத்து கிட்ட போய் அவர் எதுவும் செய்யலுங்கன்னு சொல்ற ரெண்டு பேர் கூட வரல. அப்படியாச்சும் ஒருத்தராச்சும் வருவாங்கன்னா பிலாத்து காத்துட்டு இருக்கிறார். ஆனா ஒருத்தர் மட்டும் சொன்னாங்க அவரை விட்டுருங்கன்ட்டு. யார் தெரியுமா? பிலாத்தினுடைய மனைவி சொல்றாங்க. அப்ப அவங்களும் ஒரு சீடர் தான், மறைமுகமா ஒரு சீடரா இருக்கிறாங்க.
இல்ல, பிலாத்துவும் அவருடைய மனைவியும் ஒரு மறைமுக சீடராக இருந்து அவருக்கு பதில் சொல்றாங்க. உண்மை சீடராக இருந்தவங்க இந்த பன்னிரெண்டு போய் பேர் நின்று இருக்கலாம். அவர் சொன்னார் அப்பவே, என்னை பின்பற்றுகிறவன் அடி விழும் உத விழும் அவர் போதனைகளை கேட்டிருக்கிறாங்க. ஆனா அது கிட்ட நெருங்க நெருங்க பயந்து ஓடிட்டாங்க. அப்ப இந்த பகுதியில அவன் பிலாத்துவிடம் துணிவோடு போய் பேர உயிரோடு இருக்கும்போது அவர் பேசலனாலோ அவருடைய உடலை வாங்குவதற்கு போறான். அவர் உடல் என்னத்துக்கு எப்படி இருக்கும்? இப்பதான் வாங்கவே முடியாது, செதஞ்சு போயிருக்கும், வெறும் ரத்தம் காடா இருக்கும், அந்த முகத்தை பார்க்க அகோரமா இருக்கும். அவருடைய உடலை நாம் ஏன் சில பேர் அங்க வாங்க மாட்டாங்க? ஏன்னா சிலுவையில் அறையப்படுறாங்கனாலே இந்த உலகத்தால் குற்றவாளி என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்குது.